அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய சகோதரர்களே, உலகத்தில் நீதி நியாயம் நிலைக்க வேண்டுமேயானால், உலகத்தில் சமாதானம் நிலைக்க வேண்டுமேயானால், உலகத்தினுடைய சட்டங்கள் சமத்துவத்தின் அடிப்படையில் நிலைநிறுத்தப்படுவது அவசியமாகும். ஒரு சட்டம் என்று வகுக்கப்பட்டு விட்டால், இந்த குற்றத்திற்கு இது தண்டனை என்று வகுக்கப்பட்டு விட்டால், அந்த குற்றத்தை செய்யக்கூடிய எந்த மனிதனாக இருந்தாலும், உயர்ந்த குலத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும், அல்லது உயர்ந்த பதவியில் உள்ளவனாக இருந்தாலும், அல்லது குறைந்த ஒரு பதவியில் உள்ளவனாக இருந்தாலும், சாதாரண மனிதனாக இருந்தாலும், மிக பலகீனமான மனிதனாக இருந்தாலும், எந்த குற்றத்துக்கு எது தண்டனையோ அந்த தண்டனை அதாவது பேதமின்றி சமத்துவத்துடன் நிலைநிறுத்தப்படுவது அவசியமாகும். இஸ்லாத்தினுடைய அடிப்படையும் இதுவாகவே இருக்கிறது. இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்களிலும் சரி, பொதுவான விஷயங்களிலும் சரி, அதாவது ஒரே ஒரு குற்றத்துக்கு இரண்டு தண்டனைகள் இருக்காது. திருட்டுக்கு கையை வெட்டுவது தண்டனை என்றால் அதை கோடீஸ்வரன் திருடினாலும் அவனுக்கும் கைவெட்டுதான். அது மாதிரி ஏழை ரொம்ப அடித்தளத்தில் உள்ளவன் திருடினாலும் அவனுக்கும் என்னதான் அந்த கையை வெட்டுவதுதான் தண்டனையாக இருக்கும். இது இஸ்லாத்தினுடைய எல்லா நிலைகளிலும் பேணப்படக்கூடியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காலத்துல பேணி வந்த விஷயம், அப்படிதானே? இப்ப இதோ இந்த தென்னாப்பிரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நலீத் பாந்தூர் அவர்கள் இப்போ ஒரு விஷயத்தை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னாக்கா, இந்த உலகத்துல இப்ப என்னையில சமத்துவம் இல்லை. உலகத்தில் நடைபெறக்கூடிய ஏராளமான பிரச்சனைகளுக்கு, ஏராளமான அதாவது சச்சரவுகளுக்கு காரணமாக இருப்பது சமத்துவமின்மைதான். என்ன சமத்துவமின்மை அப்படின்னாக்கா, இந்த உலக அமைப்பு எப்படி இருக்கிறது என்றால், ஒரு வலுவான நிலையில் உள்ளவன் ஒரு குற்றத்தை செய்துவிட்டால், ஒரு வலுவான நிலையில் உள்ளவன் ஒரு தவறை செய்துவிட்டால், ஆனால் அந்த வலுவானவனுக்கு கூட்டாளியாக இருக்கக்கூடியவன் ஒரு தவறை செய்துவிட்டால் அந்த தவறை இந்த உலகம் கண்டுகொள்வதில்லை. உதாரணமாக இப்ப இஸ்ரேல் இன அழிப்பை செய்கிறது. இந்த இன அழிப்பை செய்யக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிராக யார் இதுவரை தண்டனை விதிச்சிருக்கிறா? அப்படிதானே? சவுத் ஆப்பிரிக்கா இந்த முயன்று இந்த வழக்கை உலக நீதிமன்றத்துக்கு எடுத்து சென்றது. அப்படி எடுத்து சென்றதுனால அந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக பல அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டன. இந்த வழக்கை கைவிட வேண்டும், இந்த வழக்கை எடுத்து செல்லக்கூடாது, இந்த வழக்கை கண்டும் காணாது போல் இருந்து விட வேண்டும் என்றெல்லாம் பல அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டன. அந்த அழுத்தங்களை எல்லாம் மீறிதான் சவுத் ஆப்பிரிக்கா அந்த வழக்கை இங்க உலக நீதிமன்றத்துக்கு எடுத்து சென்றது. அப்படி சென்றதுனால பல இழப்புகளையும் அழுத்தங்களையும் சவுத் ஆப்பிரிக்கா சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அந்த சவுத் ஆப்பிரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் யாரு? இங்க அந்த படத்தில் பார்க்கக்கூடிய நலீத் பாந்தூர் என்பவர்கள். அவங்க சொல்றாங்க, இந்த உலக அமைப்பு சரியில்லை. நான் சொன்னேன் இல்லையா, அதாவது கொஞ்சம் நல்ல நிலையில் உள்ளவன், வலுவான நிலையில் உள்ளவனோ அவனுடைய கூட்டாளியோ தவறு செய்தாக்கா இந்த உலகம் விட்டு விடுகிறது. அதே மாதிரி அப்பாவிகள் தவறு செஞ்சிட்டாக்கா அவர்களை பிடித்து தண்டிக்கிறது. இந்த உலக அமைப்பு மாற்றப்பட வேண்டும், மாற்றப்பட வேண்டியது. இந்த உலக அமைப்பினால உலகத்தில் என்ன செய்ய முடியாது, நீதியை வழங்க முடியாது, சமத்துவத்தை என்ன செய்ய முடியாது, நிலைநிறுத்த முடியாது, சமாதானத்தை நிலைநிறுத்த முடியாது என்று தென்னாப்பிரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அந்த நலீத் பாந்தூர் சொல்றாங்க. இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னாங்க. இன்னமா அஹ்லக மன் கான கப்லக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் அழிந்து போனதற்குரிய முக்கியமான ஒரு காரணம் என்னவென்றால், இதா சரக ஃபீஹிமு ஷரீஃப், அவங்கள ஒரு உயர்ந்த நிலையில் உள்ளவன், உயர்ந்த குலத்தில் உள்ளவன் திருடிவிட்டால் தரக்கூஹு, அவனுக்கு என்ன இல்லை, தண்டனை இல்லை, விட்டு விடுவார்கள். விதா சரக ஃபீஹிமுல் லயீஃப், அவர்களிலே ஒரு பலகீனமானவன், பலமற்றவன் திருடிவிட்டால் அகாமு அலைஹில் ஹத், அவனை மீது செய்வாங்க, தண்டனையை நிலைநிறுத்துவார்கள். இந்த அமைப்பு எங்கே இருந்தது? கடந்த காலத்துல இருந்தது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்துல ஒரு பிரச்சனை எழுகிறது. அந்த மஹ்சூமியா குலத்தை சேர்ந்த, அது ஒரு அன்னைக்கு ஒரு உயர்ந்த குலமாக மதிக்கப்பட்ட குலம், மஹ்சூமியா குலத்தை சேர்ந்த பாத்திமா என்ற ஒரு சகோதரி செய்வாங்க, வந்து ஒரு திருட்டு குற்றத்தை செய்து விடுவார்கள். இது வழக்காக வந்து அவர்களுக்கு தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று வருகின்ற பொழுது அந்த மஹ்சூமியா குலத்தை சேர்ந்த அந்த மக்கள் எல்லாம் கூடி, நாம் உயர்ந்த குலத்தில் உள்ளவர்கள், பாத்திமாவின் மீது தண்டனை நிறைவேற்றப்பட்டு விட்டால் நம்முடைய அந்த குலத்திற்கு அது இழுக்காகிவிடும். எனவே நபிகள் நாயகத்திடம் பேசி, எப்படியாவது பேசி, யாரை விட்டாவது சிபாரிசு செய்து, நபிகள் நாயகத்தின் வளர்ப்பு மகன் யாரு, உசாமத்து செய்து எல்லாம் செய்வாங்க, வந்து சிபாரிசுக்காக பிடிப்பாங்க. பிடித்து அப்ப நபிகள் நாயகத்திட்ட அந்த விஷயத்தை விளக்கி அந்த தண்டனையிலிருந்து யாரை, அந்த பாத்திமாவை, மஹ்சூமியா குலத்தை சேர்ந்த பாத்திமாவை அந்த தண்டனையிலிருந்து தப்ப வைத்து விட வேண்டும் முயற்சிக்கின்ற பொழுது, இதுவெல்லாம் நபிகள் நாயகத்துடைய கவனத்துக்கு வருகின்ற பொழுது, நபிகள் நாயகம் நான் மேல சொன்னாலே ஹதீஸ், அந்த ஹதீஸ் சொல்லுவாங்க. இன்னொருத்தர் அந்த ஹதீஸ் சொல்றேன், இன்னமா அஹ்லக மன்கான கபலக்கும், உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் அழிந்து போனதற்கு உரிய முக்கியமான காரணங்கள்ல ஒன்று, இதா சரக்க ஃபீஹிமு ஷரீஃப், அவங்கள ஒரு உயர்ந்த குலத்தில் உள்ளவன், சிறப்பான நிலையில் உள்ளவன் திருடிவிட்டால் தரக்குவான விட்டுருவாங்க, கண்டுக்க மாட்டாங்க. விதா சரக்க ஃபீஹிமுல் லயீஃப், ஒரு பலகீனமானவன், எந்த ஆதரவும் இல்லாத ஒருத்தன் திருடிவிட்டால் வகாமு அலைஹில் ஹத், அவன் மீது செய்வாங்க, தண்டனையை நிறைவேற்றி விடுவார்கள் நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மார்க்கம் என்னுடைய நிலைப்பாடு என்னவென்றால், லவ் அன்ன ஃபாத்திமத்த பின்து முஹம்மதின் சரக்கத், இந்த முஹம்மதுடைய மகளாகிய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருடினாலும் கூட ல கத்தஅத்து யதஹா, அவங்க கையை நான் முறிச்சிருவேன், அவங்க கையை நான் வெட்டுறதுக்கு செய்ய மாட்டேன், தயங்க மாட்டேன். என்னுடைய மகள் திருடினாலும் அவங்க கையை நான் வெட்டுவதற்கு தயங்க மாட்டேன் என்கிற பொழுது, இந்த மஹ்சூமியா குலத்தை சேர்ந்த ஃபாத்திமா அவர்கள் திருடி விட்டதுனால அவர்களை தண்டனையிலிருந்து நீங்க செய்யாதீங்க, வந்து காப்பாற்ற நினைக்காதீர்கள். இந்த சமத்துவமற்ற தண்டனைகள் உலகை அழித்துவிடும், உலக சமுதாயங்களை அழித்துவிடும், நீதியை குழி தோண்டி புதைத்துவிடும். இந்த உலகம் வாழ்வதற்கு சமத்துவமும் நீதியும் அமைதியும் அவசியம் என்றால் இந்த சட்டங்கள் சமத்துவமான முறையில நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதை அன்றைக்கே திட்டவட்டமாக தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த விஷயத்தை தான் தென்னாப்பிரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நலீத் பாந்தூர் இன்றைக்கு தன்னுடைய செய்தியாளர்களுடைய சந்திப்பின் மீது சொல்லி, இந்த உலகத்தின் மீது இந்த உலகம் சமமற்றதாக இருக்கிறது, நியாயமற்ற முறையில நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் இஸ்ரேலின் மீது நடைபெறுவது இன அழிப்பு என்பது எல்லாராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட பிறகும் இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களை தொடர்ந்து மீறிக்கொண்டிருக்கிறது என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டாலும் அதற்கு இன்னைக்கு வரையில் உரிய தண்டனைகள் வழங்கப்படவில்லை. இதற்கு இந்த தண்டனைகளை பெற்றுத் தருவதற்காக உலக சமுதாயம் அனைவர்களும் சமமானவர்களே என்பதை நாங்கள் உறுதி செய்வதற்காக எங்களது முயற்சியை தொடருவோம் என்று சவுத் ஆப்பிரிக்காவுடைய அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் செஞ்சாரு, சொல்லி இருக்கிறாரு. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நாம் தொடர்ந்து உங்களுடன் செய்வோம், பகிர்ந்து கொண்டிருப்போம். இஸ்லாத்தோடு தொடர்புடைய அந்த விஷயங்களையும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ளதாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலுடன் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இந்த சேனலை செய்யுங்க, அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.